Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி இன்றைக்கி என் பையன் கிச்சா கேட்ட பொங்கல் வடை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு ஒரு கப் வந்து பச்சரிசி, அதிலே கால் கப் வந்து பாசிப்பருப்பு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுக்கிட்டு அதை ஒரு குக்கரில் போட்டு நாலு டம்ளர் தண்ணி அதை ஊற்றி நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற்றி உப்பு லைட்டாக பொங்கலுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கணும். லைட்டாக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். போட்டுட்டு மூணு விசில் ஹை ஃப்ளோம் ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இறக்கிட்டிங்க அப்படின்னா பொங்கல் வந்து நல்லா அரிசி நல்லா அரிசி பருப்பு நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளித்து விட்டுக்கலாம். அடுத்து சாம்பாருக்கு வந்து பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். கழுவிட்டு இது நாலு பேர் சாப்பிட்றதுக்கான சாப்பாடு. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, கேரட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். என்னோடய ஸ்டைலில் வந்து பாசி பொங்கல் சாம்பார் வந்து சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வேறு எதுவுமே நான் போட மாட்டேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா தான் இந்த பொங்கலுக்கு வந்து காரம், சாம்பாருக்கு வந்து காரத்துக்கு. அவ்வளோதான். குக்கரை மூடி போட்டு மூணு விசில் விட்டு ஹை ஃப்ளேமில் மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு அப்படின்னா பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துடும். அடுத்து மூணு விசில் விட்டு விட்டதுக்கப்புறம் குக் பருப்பை எடுத்து இறக்கி பார்த்துட்டு பருப்பு சாம்பார் இப்போ வந்து தாளித்து விட்டுறலாம். ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் ஆயில் ஊற்றி பொங்கல் சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஆயில் ஊற்றி கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் பட்டை மிளகா நாலு பட்டை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த பருப்பு வேக வச்ச பருப்பை எடுத்து தாளித்து அதில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு குக்கரை நல்லா கழுவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா சாம்பார் பொங்கல் சாம்பார் வந்து என்னுடைய ஸ்டைலில் சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. நல்லா கொதிக்கணும். கொதிச்சாச்சு அப்படின்னா அவ்வளோதான். என்னோடய ஸ்டைலில் வந்து பொங்கல் சாம்பார் வந்து சிம்பிளாக ரெடி பண்ணிட்டேன். அடுத்து பொங் வடைக்கு வந்து ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு வந்து ஒரு ஒன் ஹவர் தான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மிளகு சீரகத்தை வந்து உரலில் வந்து தட்டி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கணும். மாவை கலந்துட்டு சட்டியில் எண்ணெயை காய வச்சு வடையை போட்டு போட்டு எடுக்கணும். நல்லா வரும் வடை வந்து. மிக்சியில் அரைச்சாலும் வந்து வடை நல்லா சாஃப்டாக மெதுவாக வரும். நல்லா உருட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாக வரும். மிக்சியில் தான் நான் வந்து அரைச்சேன். ஒரு உளுந்து வந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சாலே வந்து போதும். அதுக்கு மேலே ஊற வைக்கணும்னு தேவையில்லை. நல்லா வரும் வடை மொறு மொறுன்னு சாஃப்டாக. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு உடனே திருப்பாமல் ஒரு ஒன் மினிட் சென்று வடையை திருப்பி போடணும். அப்படி இருந்தும் ஒன்று ஒன்று ஒட்டிக்கிறோம். நம்ம தான் பார்த்து மெதுவாக வந்து திருப்பணும். திருப்பிட்டோம் அப்படின்னா அது ஒன்று ஒன்று தனியாக வந்துடும். அவ்வளோதான். நல்லா ரெண்டு சைடு வேக விட்டு நல்லா செகப்ப நல்லா செகப்பாக முருக விட்டு நல்லா செவந்து வந்தோன்னே வடையை எடுத்துடலாம். நல்லா வேக விடுவோம்.
நல்லா எண்ணெய் ஃபுல்லாக அந்த எண்ணெய் கொதிக்கிறது எல்லாமே அடங்கினதுக்கப்புறம் நல்லா வடை வந்து ப்ரௌன் கலராக வரும், நல்லா மொறு மொறுன்னு. இப்போ நல்லா வடை வெந்துருச்சு. இப்போ வந்து எடுக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். சாஃப்டான வடை ரெடி, மொறு மொறுன்னு உளுந்த வடை. இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். பொங்கல் செஞ்சாச்சு, சாம்பார் செஞ்சாச்சு, வடை செஞ்சாச்சு. பொங்கல் வந்து எப்பயும் நார்மலாக எல்லோரும் தாளிக்கிற மாதிரி தான் நான் வந்து தாளித்தேன். அதனால தான் அந்த வீடியோ எடுக்கலை. பொங்கல் எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, நெய் ஊற்றி சீரகத்தை போட்டு கொஞ்சோண்டு மிளகு தட்டி போட்டு மிளகு தட்டி போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி ஒரு துண்டு எடுத்து அதை சீவிட்டு அதையும் போட்டு தாளித்து நம்ம வந்து அந்த அரிசி பருப்பு வேக வச்சுருக்கோம்ல குக்கரில், அதில் வந்து கொட்டிடணும். கொட்டி நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம தட்டில் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். என் பையன் கிச்சா கேட்டேன் பொங்கல், வடை, சாம்பார் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.